வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே 12 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் இறையோடு இணைந்த செயல் என்று சொல்கிறார். இறையோடு இணைந்த செயல் எதுவென்று சொல்கிறார் என்றால், தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்களை கேட்பார்களாம், நீங்கள் எல்லாம் செய்திருக்கிறீர்கள், தவமெல்லாம் தந்திருக்கிறீர்கள், பிற்பாடு ஏதாவது மந்திரம் சொல்வதற்கு எதுவும் நீங்கள் ஏற்பாடு செய்யவில்லையே என்பது போல கேட்பார்களாம். அப்போது சொல்வாராம், மந்திரம் என்று எதற்கு? நம்முடைய மனவளக்கலையிலே வாழ்த்துவது என்பதே மந்திரம்தான், பிறரை வாழ்த்தி கொண்டே இருங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் சொல்கிறார். வாழ்த்துவது என்பது எப்படி என்றால், ஒரு நேரம் கிடைக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய நண்பர்களுடைய எண்ணிக்கை 100 அளவுக்கு இருக்குமானால் 100 பேரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொருவரையும் 100 தடவை வாழ்த்துங்கள். ஒவ்வொருவரையும் 100 தடவை வாழ்த்தும் போது அவர்களுக்கும் உங்களுக்குமான உறவு என்பது இன்னும் பற்றுதலோடு இன்னும் இணக்கத்தோடு இருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுகிறார். வாழ்த்துவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிற முதல் பலனை உங்களுக்குத்தான் என்பதுதான் சிறப்பு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறும்போது முதல் வாழ்த்து உங்களுக்கானதாகத்தான் இருக்கிறது. பிற்பாடுதான் நீங்கள் யாரை நினைத்து வாழ்த்துகிறீர்களோ அவர்களுக்கு செல்கிறது என்று அருள்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்த பலனாக நீங்கள் யாரை நினைத்து வாழ்த்துகிறீர்களோ அவர்களுக்கு நன்மை செய்கிறது. உங்களுக்கு தீங்கு செய்பவர்களை கூட நீங்கள் வாழ்த்தலாம். வாழ்த்தும் போது அவருக்கும் உங்களுக்கும் உடைய ஒரு இணக்கம் உருவாகி அவர் பிற்பாடு நீங்கள் வாழ்த்தி வாழ்த்தி பிற்பாடு அவரே கூட சிந்திக்கக்கூடும், இவருக்கா நாம் தீங்கு செய்தோம், இவருக்கா நாம் தொல்லைகள் கொடுத்தோம் என்று திருந்தி மனம் திருந்தி வாழ்வதற்கான வழிகள் உருவாகும் தானாக என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுகிறார். உங்களுக்கு தெரியும், நம்மை கூட கேட்பார்கள் சில பேர், நீங்கள் வாழ்க வளமுடன் இருக்கிறீர்களா என்று. எனவே அருள்தந்தை அவர்கள் வடிவமைத்த மனவளக்கலை என்பதே வாழ்த்தின் அடிப்படையில் உருவானதுதான். இந்த உலகம் முழுவதும் தனி மனிதர்களை தொடங்கி இந்த உலகம் முழுவதையும் வாழ்த்துகிற அந்த வாழ்த்தின் அடிப்படையில் தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய மனவளக்கலையும் உலக சமுதாய சேவா சங்கத்தையும் அமைத்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி, அதே போல இந்த வாழ்த்தை சொல்ல சொல்ல நாம் இறைநிலையோடு இணைந்து செய்கிறோம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுகிறார்.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று வள்ளுவனார் கூறியது. அதனால்தான் அதனைத்தான் அருள் தந்தை அவர்கள் உளப்பயிற்சி தியானம் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார் என்ற செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.
அதைத்தான் இறையோடு இணைந்த செயல் என்று சொல்கிறார். 1000 முறை வாழ்த்தி விட்டீர்கள் என்றால் நீங்கள் 1001வது முறை வாழ்த்தும் போது உங்களுடைய வாழ்த்தானது அதனுடைய வீச்சு என்பது அதிகமாக இருக்கும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி, இந்த இறையோடு இணைந்த செயல்தான் வாழ்த்து என்பதை மீண்டும் வலியுறுத்தி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.